தீவிர சிவன் பக்தன் இருந்தான். சிவனைத் தவிர வேறு எந்த கடவுளையும் வணங்காமல் சிவனை வேண்டிக் கொண்டிருந்தான். ஆனால் அவனுக்கு மனக்குறை இருந்தது. அதாவது பல ஆண்டுகளாக சிவனை வேண்டி வணங்குகிறேன். தனக்கு சிவனின் தரிசனம் கிடைக்கவில்லையே, தன்னுடைய வேண்டுதலை சிவபெருமான் ஏற்கவில்லையே, நிறைவேற்றவில்லை என கோபமடைந்தான். சைவத்திலிருந்து வைகுணத்திற்கு மாறி மகாவிஷ்ணுவை வணங்கி வழிபட ஆரம்பித்தான். வீட்டில் உள்ள சிவ லிங்கத்தை அகற்றி வெளியே வைத்துவிட்டு மகாவிஷ்ணு சிலை வைத்து வழிபாடு செய்தான். ஒருநாள் வெளியே வைத்த சிவபெருமான் மூக்கை கட்டிவிட்டான். உடனே சிவபெருமான் தன் முன் தோன்றினார். தன் முன் தோன்றியதை பார்த்து வியந்து போன பக்தர், இத்தனை நாட்கள் உன்னை பூஜித்து வணங்கி வந்தேனே, ஆனால் அப்போது காட்சி தராமல் இப்போது காட்சி தருவது ஏன்? சிவபெருமான் ரூபத்தால் என்னை பூஜித்தாயே, அதில் நான் இருப்பது நீ உணராமல் அதை சிலையாக உணர்ந்தாய். ஆனால் இன்று நீ நான் இந்த சிலையில் இருப்பதை நீ முழுமையாக நம்பினாய். அதனால் இன்று உன் கண்முன்னே நான் காட்சியளித்தேன்.